நியாயம்தானா? தமிழக அரசே நியாயம்தானா? மௌனம் ஏன், மௌனம் ஏன், மௌனம் ஏன், மௌனம் ஏன்? தமிழக அரசே மௌனம் ஏன்?
நீங்க யாரு, எதுக்காக இந்த போராட்டத்தை ஈடுபடுறீங்க?
வணக்கம், என் பேர் வந்து பாத்தீங்கன்னா சுகுமார். ஆஹ் கடந்த பத்தாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே பேரூராட்சி தலைவர் சாமலாபுரத்தை சேர்ந்தவர் விநாயகம் பழனிசாமி அவர் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா சமூக ஆர்வலர். அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா முன்பகையின் காரணமாக காரை ஏத்தி வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்ணிட்டாப்ல. சோ அவரோட கட்சியிலிருந்து நீக்கல, பதவியிலிருந்து பதவியும் பறிக்கப்படல, எதுவுமே பண்ணல, ரிமாண்ட் பண்ணி உள்ள இருக்காரு. மேற்கொண்டு கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா யாரும் எங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான ஆஹ் கோரிக்கையும் கேட்கல. எந்த நிலைமையில நீங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இது சார்ந்த எங்க இதை வந்து எதுவுமே வந்து அரசு வந்து பாத்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கல. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா மேலும் வந்து பாத்தீங்கன்னா இவர் மேல நிறைய புகார் இருக்குது. அதை வந்து பாத்தீங்கன்னா முழுசா வந்து ஒரு காவல் படை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டீம் வச்சு இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்க மேல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வழக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா இருக்கோ அது எல்லாத்தையும் பதிவு செஞ்சு அவர் குண்டா சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யணும் அப்படிங்கறதான் என்னோட கோரிக்கை. மேலும் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க சைட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கணும், எங்களை இடம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் சைட்ல இருந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். அப்படி இல்லாத பட்சத்துல நாங்க வந்து இந்த போராட்டத்தை இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா வந்து பண்ணலாம்னு வந்து பாத்தீங்கன்னா இருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் கலெக்டர் வந்து அலுவலகத்துல வந்து பாத்தீங்கன்னா முற்றுகை போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா செய்ய போறோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் இதுக்கு எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எங்க சைட்ல வந்து பேசி ஒரு முடிவு பண்ணணும் இதுக்குன்ட்டுன்னு. அதான்
இப்போ அவங்க வந்து விபத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க தரப்புல, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
விபத்து அப்படிங்கறதெல்லாம் பொய்யுங்க, விபத்தெல்லாம் இல்ல. அதாவது வந்து இவர் தான் முன்னாடி போறாரு அப்படின்னு தெரிஞ்சுதான் வந்து பாத்தீங்கன்னா வண்டியை விட்டுருக்காரு. விபத்தாவே இருந்தா நின்றுக்கலாம்ல அவருங்க. பேரூராட்சி தலைவர் அவரோட பேரூராட்சி மக்கள் தானே, நீங்க நிக்கணும்ல. ஒரு வந்து பாத்தீங்கன்னா பிரதிநிதியா இருக்கிற ஆள் வந்து நீங்க நிக்காம வந்து விபத்துனா ஏன் நிக்காம போனீங்க? விபத்துங்கும் போது நின்றுக்கணும், ஏன் நிக்கல? இன்னொருத்தர் விபத்து பண்ணாலும் இவரு எடுத்து மீட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்து அனுப்புறவர். அவர் அந்த நிலைமையில இருக்கக்கூடிய வந்து பதவியில இருக்கக்கூடிய ஒருத்தர் அவரே ஒரு கொலை பண்ணிட்டு நிக்காம போயிட்டு இது வந்து ஆக்சிடென்ட், இது வந்து தற்செயலா நடந்தது அப்படின்னு சொன்னா இதெல்லாம் ஏற்றுக்கூடிய விஷயம் கிடையாது. ஒரு ரோடு பிரச்சனையில அப்பாவுக்கும் இவருக்கும் ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்குது. அதை வந்து பாத்தீங்கன்னா இவர் மனசுல வச்சுதான் விநாயகர் பழனிசாமி வந்து எங்க அப்பா போக வரும்போது பார்த்து அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து பார்த்து வச்சு பண்ணியிருக்காரு. இது இது வந்து ப்ரீ பிளான்ட் மர்டர், இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் கிடையாதுங்க. அதை கண்டிக்கிறோம், நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இதை வந்து ஆக்சிடென்ட் தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க, இது வந்து மர்டர்.
இப்ப இது தொடர்பா உங்களுக்கு பேச்சுவார்த்தை அவங்க ஆப்போசிட் டீம் பண்ணாங்களா? பணம் கொடுத்து பேசுறதுன்னு சொன்னீங்க.
எங்க எங்களோட லாயர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கேஸ் வந்து கொடுக்கும் போது எங்க லாயர் கிட்ட வந்து கீழே வந்து அவங்க தரப்புல இருந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. எங்க லாயர் வந்து சுகுமார் என்ன அவரோட முடிவோ அதுக்கு நாங்க வந்து சப்போர்ட் பண்றதுக்கு தான் வந்திருக்கோம், நாங்க வந்து வேற எதுக்கும் வரல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேசக்கூடாது, பேசாதீங்க அப்படின்னு எங்க லாயர் வந்து சொல்லி வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்திருக்காரு. ஆனா அவங்க சைட்ல இருந்து வந்து ஆஹ் காவல் நிலையத்துக்கு கீழேயே வந்து பாத்தீங்கன்னா எங்களோட லாயர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க.
ஃபேமிலிக்கு ஏதாவது மிரட்டல் இருக்குதா?
மிரட்டல் வந்து பாத்தீங்கன்னா வரும். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து லோக்கல்லயே வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துல அவங்களுக்கு வந்து இது இருக்குது, பவர் இருக்குது, பணம் இருக்குது, பதவி இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படிங்கும் போது அவங்க மிரட்டல் விடுக்க மாட்டாங்கன்னு யாருனாலும் சொல்ல முடியும்? நானும் ரோட்ல வந்து போறேன் வரேன். நேத்து எங்க அப்பாவுக்கு நடந்து நாளைக்கு எனக்கு நடக்காதுங்கிறது என்ன நிச்சயம்? என் குடும்பத்துக்கு நடக்காதுங்கிறது என்ன நிச்சயம்? யாராவது அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உறுதி கொடுக்க முடியுங்களா? இதெல்லாம் நடக்காது இனிமே, தமிழக அரசு என்னடானா பாதுகாப்பு கொடுக்கத்தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனா இங்க ஒரு உயிரே போயிருக்கு. அரசாங்க சைட்ல இருந்து எந்த விதமான பாதுகாப்பு, எந்த விதமான கேள்வியுமே எழுப்பலையே. இதை ஏன் வந்து எழுப்பல? அப்ப பாதுகாப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்தால கொடுக்க முடியல, கொலைதான் பண்ண முடியுதுங்கிறதான் வந்து தெரிய வருது. அஹ் கொலையும் நடந்து அதுக்கப்புறமும் இன்னும் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வராம இருக்கிறது எதனால? அப்ப வந்து இந்த அரசாங்கம் இந்த மாதிரி ஆட்களை ஆதரிக்குதா? இன்னும் வந்து நீ ஒரு கொலையோட நிக்க கூடாது, நூறு கொலை பண்ணு, பத்து கொலை பண்ணு, இன்னும் நூறு குடும்பம் வந்து தெருவுல நிக்கட்டும், இன்னும் நூறு குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா தாலி இறந்து கிடக்கட்டும், இன்னும் நூறு குடும்பம் அப்பா அம்மா இல்லாம கிடக்கட்டும் அப்படிங்கறதான் இந்த அரசாங்கம் வந்து வளர்த்து விடுதா? சரியான முறையில வந்து கேள்வி கேட்டுக்கணும்.
இப்ப அவர் இல்லாதனால, அவர் இறந்ததுனால இப்ப உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது?
என் குடும்பமே சின்ன பின்னமா இருக்குங்க. என் குடும்பம் சின்ன பின்னமா இருக்கு. எங்க அம்மாக்கு என்ன ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. பத்தாம் தேதி இந்த நிகழ்வு நடக்குது. பதினாறாம் தேதி எங்க அம்மா அப்பாவோட கல்யாண நாள். என்னோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. எங்க அப்பா அம்மா கல்யாண நாள் அன்னைக்கு எங்க அப்பாவோட போட்டோவை ஃப்ரேம் பண்ணி எங்க அம்மா கையில கொடுக்குறேன். இதுதான் எங்க அம்மாவுக்கு என்னால கல்யாண பரிசா கொடுக்க முடிஞ்சது. ஒரு மகனா வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு நான் என்ன பரிசு கொடுத்துருக்கேன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. பதினாறாம் தேதி இந்தான் போட்டோமா அப்படின்னு கொடுக்குற கல்யாண பரிசு அப்படின்ற எங்க அப்பா வந்து இறந்துட்டாரு அப்படின்னு அவர் ஒரு போட்டோ கொடுக்க வேண்டிய நிலைமை. என் குடும்பம் சின்ன பின்னமா இருக்குது. எங்க அம்மாவுக்கு நாங்க என்ன ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. எங்களுக்கு அங்க பாதுகாப்பு கிடையாது.
உங்க கோரிக்கை என்ன? உங்க கோரிக்கை என்ன?
அரசாங்கம் இத வந்து பாத்தீங்கன்னா என்ன நேரடியா எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணணும். எங்களோட கோரிக்கை என்னன்னு அரசாங்கம் நேரடியா வந்து எங்க கிட்ட கேட்கணும். அரசு சைட்ல இருந்து யாரும் வரல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அரசுல இருந்து நிவாரணம் கொடுக்குறாங்க, நேரா போறாங்க, எல்லாம் பண்றாங்க. சமுதாயத்துக்கு வேண்டி வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இருந்த ஒரு நபரை ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பவர்ல இருக்கவங்க, ஆளும் கட்சியில இருக்கவங்க கார் ஏத்தி கொலை பண்ணிட்டு போறாங்க நிக்காம. ஆனா எங்களுக்கு எந்த விதமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறுதலோ சொல்றதுக்கு இந்த அரசாங்கத்தினால முடியல. ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அவங்களுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் ரெடியா இருக்கு. அப்ப சமூக ஆர்வலருங்கிற ஒரு நபருக்கும் குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவங்கிறவங்களுக்குலாம் இந்த இதுல வந்து மதிப்பு கிடையாதா? அப்ப எங்க அப்பாவும் வந்து சாராயம் குடிச்சு செத்துருந்தா எனக்கு வந்து இரு நேர்ல பார்த்து இருபது லட்சம் இந்த அரசாங்கம் கொடுத்துருக்குமா? சமுதாயத்துக்கு வேண்டி போறான்னா யாருமே வந்து பார்க்க மாட்டாங்களா? சமுதாயத்துக்கு வேண்டி வந்து இருக்கிற ஒரு நபர் இந்த மாதிரி பண்ணியாச்சு. சரி, அரசாங்கத்தினால இதை ஈடுகட்ட முடியாது, உங்களோட கோரிக்கை என்னன்னாலும் கேட்க யாராவது வந்திருக்கணும். யாருமே வரல. அதுதான் இதை வந்து எல்லாரும் அரசாங்கம் ஆதரிக்கிறாங்களான்னு நான் கேட்கிறேன். இந்த விஷயத்த அப்ப வந்து பாத்தீங்கன்னா நடந்தது எல்லாரும் அரசாங்க சைட்ல இருந்து ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் எடுத்துக்கணும். இதுவே என்னோட பெரிய கண்டனம் தான். ஏன் வந்து அரசாங்கம் வரல? ஏன் வரல?
அவர் பதவியில தொடர்ந்துட்டு இருக்கிறாரா?
அவர் பதவியில தான் இருக்காரு அப்படிங்கிறாங்க. பதவி நீக்கப்பட வேணும். அவர் வந்து கட்சியோட அடிப்படை உறுப்புல இருந்து அதுல இருந்து வெளியே எடுக்கணும். மேலும் அவருக்கு மேல இருக்கிற அத்தனை புகார்களும் விசாரிச்சு இன்னும் அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு அவரை வந்து குண்டா சட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணி நிரந்தரமா சிறையில இருக்கிற மாதிரி பண்ணணும்.
அண்ணாதுரை தலைவர், சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு.
சாமளாபுரத்தில் சமூக ஆர்வலர் பழனிசாமி அவர்கள் படுகொலைக்கு முக்கிய காரணம் தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம். ஏனென்று சொன்னால் பல முறை அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள், வழக்குகள் பதிவு செய்யக்கோரி சாமளாபுரம் பேரூராட்சி கவுன்சிலர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புகார் கொடுத்து தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் எவ்வித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதன் காரணமாகத்தான் நான் திமுகவினுடைய பேரூராட்சி மன்ற தலைவர், என்னை யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதற்காக ஒரு படுகொலையை செய்திருக்கிறார். இதற்கு தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும். இன்று வரை தமிழக முதலமைச்சர் ஒரு கண்டன அறிக்கையும் கூட தெரிவிக்கவில்லை. மாவட்ட நிர்வாகம் ஏன் என்றும் கேள்வி கேள்வியும் கூட கேட்கவில்லை. எனவே இதை சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. வரும் காலகட்டத்தில் இந்த குடும்பத்திற்கு சரியான முறையில் நிவாரணம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவதோடு மட்டுமல்ல, சென்னை உயர்நீதிமன்றத்திலே தமிழக அரசின் மீது வழக்கு தொடர்ந்து இந்த குடும்பத்துக்கு உரிய நிவாரணம் பெறுவதோடு விநாயகம் பழனிசாமி மீதுள்ள அனைத்து வழக்குகளையுமே சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்து அந்த வழக்கை நடத்த வேண்டிய பணியை சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்கிறோம்.
சூப்பர்ண்ணா.
சமூக ஆர்வலரின் போராட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். சமூக ஆர்வலர் பழனிசாமி மீது, சமூக ஆர்வலர் பழனிசாமி மீது காரேற்றி சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் மீது நடவடிக்கை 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 நடவடிக்கை. இந்த சட்டத்தில் நடவடிக்கை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் கொடு. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் கொடு. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடு. பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சாமளாபுரம் பேரூராட்சி தலைவரை கண்டிக்கின்றோம். சாமளாபுரம் பேரூராட்சி தலைவரை கண்டிக்கின்றோம். படுகொலையை கண்டித்து குரல் கொடு. நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழக அரசு.